நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம பண்ணையில் ஒரு கோழி முட்டை விட்டுருக்குது. முட்டைக்குள் முட்டை. சில கோழி வந்து தோல் முட்டை விடும், பார்த்துருப்போம். கோழி வளர்க்குற நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த முட்டை அப்படி கிடையாது. தோல் முட்டைக்குள்ள ஒரு நல்ல முட்டையாக இருந்துச்சு. லேசான மஞ்சள் கருவும் லேசான வெள்ளை கருவும் இருந்துச்சு. நானும் எடுத்தோடனே தோல் முட்டை நினச்சி தான் எடுத்தது. அமுங்க காண முட்டை. சரி, ஒரு டவுட்டாக இருந்துச்சு. சரி, அமுங்களையே மேலே உள்ள தோலை உரித்து பார்ப்போன்னு பார்த்தேன். அதில் வந்து முட்டை வந்து நம்ம கோழியில் வந்து விட்ற சாதாரண முட்டை நார்மலாக எப்படி விடுமோ அதே போலவே முட்டை நல்லா தெளிவாக இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி முட்டை உங்கள் கோழியில் விட்டுருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இதே அந்த முட்டை.